வணக்கம். தற்போது வங்கக்கடலிலே நிலவி வரும், அதாவது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி காலையிலே உருவாகி இருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது இன்று 21 அக்டோபர் 12 மணி அளவிலே புதுச்சேரிக்கு தென்கிழக்கே சுமார் 300 கிலோமீட்டர் தூரத்திலேயும் சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 400 கிலோமீட்டர் தூரத்திலேயும் அமைந்துள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையிலே நகர்ந்து வருகிறது. இலங்கையை ஒட்டி இதனுடைய நகர்வு இருப்பதனாலே இது தொடர்ந்து மேகக்கூட்டங்களை மன்னார் வளைகுடாக்குள்ளாக அனுப்பி கொண்டு வருகிறது. இதன் காரணமாக மன்னார் வளைகுடா பகுதியிலே கனமழை பெய்து வரும். மேலும் ராமநாதபுரம் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி வரைக்குமாக தொடர்ந்து கனமழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த கட்டமாக நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு இந்த பகுதிகளிலே இன்று முழுவதும் நல்ல கனமழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று பிற்பகல் அல்லது நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாற வாய்ப்பு இருக்கிறது. 24ஆம் தேதிக்கு பின்பதாக இதனுடைய நிலைமை சற்று சீரடைய வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் தொடர்ந்து பயணிக்க வாய்ப்பு இருப்பதனாலே வட மாவட்டங்களிலே நல்ல கனமழையை நாம் எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்களிலே மிக கனமழை, ஒரு சில இடங்களிலே அதிக கனமழை பெய்யும் வாய்ப்பு இருக்கிறது.